போல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஐயம்மா உண்டியல் காசு வந்து எவ்வளோ சேவிங்ஸ் ஆயிருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு 5 கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ ருபீஸ் வந்து சேவிங்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. பேபி வந்து அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ பேபி எழுந்திருக்கிறதுக்குள்ளே அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ சேவிங்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அன்பாக்சிங் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு 3 மந்த்ஸ் தான் ஆயிருக்கு சேவிங்ஸ் பண்ணி, அதுக்குள்ளே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ நோட்லாம் இதுதான், நிறையா வந்து சில்லர் தான் இருக்குது, காயின்ஸ். நோட் அவ்வளோக்கா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காயின்ஸ் மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ இருக்கும்?
தெரியல.
ஒரு 1000 2000.
2000 இருக்கும், 2-3 தௌசண்ட்.
நோட் எவ்வளோ இருக்குது?
நோட்டு பார்த்தேன். 1500 மாதிரி இருக்கு நோட்.
வீட்டுக்கிட்ட வந்து பள்ளி வாசல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1 மணிக்கு 1:30 மணிக்கெலாம் தொழுவாங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10, 16, 2100 இருக்கு. இதை
நோட்டு மட்டும் 2100 இருக்கும்.
இதை எவ்வளோ இருக்கு பாருங்க.
காயின்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
கெஸ் பண்ணுங்க எவ்வளோ இருக்கு.
தெரியாது தெரியாது, எனக்கு தெரியாது. இது வந்து 2100.
கெஸ் பண்ணுங்க எவ்வளோ இருக்கு.
தெரியாது எனக்கு. இவங்க வந்து ஹிந்தியில் தான் கவுண்ட் பண்ணுவாங்க, தமிழில் கவுண்ட் பண்ண தெரியாது. உண்டியல் வந்து வாங்கிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பெரிய உண்டியல் கிடைக்க மாட்டேங்குது, அந்த அளவு தான் கிடைக்குது, அந்த உண்டியல் அளவு தான் கிடைக்குது.
Baby வந்து குளிக்க வச்சோம். ஸோ மசாஜ் பண்ணிவிட்டு குளிக்க வச்சுட்டு இப்போ தூங்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், 20 rupees coin. இந்த காயின்ஸ் வந்து 500 ரூபா.
59, 63, 64, 65, 66, 67, 68, 700.
இந்த காயின்ஸ் 500 ரூபா இருக்கா? சாசோ எல்லாமே சேர்த்து சாசோவா?
700.
700 plus 1 2100, 2800.
2000.
இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் 2800. இன்னும் நிறைய காயின்ஸ் இருக்குது. இது எவ்வளோ இருக்குது?
தெரியல, கவுண்ட் பண்ண இல்லை.
கவுண்ட் பண்ண இல்லை.
கவுண்ட் பண்ண இல்லை. இப்போது 5 5 காயின் தனியாக பண்ணி கவுண்ட் பண்ணணும், சரியா?
ம்
ஃபுல்லாக 4000 ஆகும்.
ம் ம்
4000 ஆகும். 4000.
4000 தெரியல எனக்கு.
தெரியல. ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம இந்தியாவோட காயின்ஸ் தான். 5 ருபீஸ், அப்புறம் 2 ருபீஸ். பேக் சைடில் பாருங்கள். ஆ சொல்லுங்கள்.
இதை மாதிரி காயின் வல்லப் பாய் பட்டேல் மாதிரி இருக்குன்னா உங்கள் தெரியல.
ம்
உங்கள் பக்கம் பெரிய ஸ்டேச்சு இருக்கு.
ம்
நீங்கள் என்ன சொல்லதா தெரியல.
ம்
இது மாதிரி தெரியல. இது இந்தியன் காயின் தான். இது ரொம்ப ஓல்டு காயின்.
ம் ம்
இதை மாதிரி இந்தியன் ஓல்டு காயின்.
ம்
இதை காயின் 1993 காயின்.
ம்
இதை மாதிரி காயின் 90 89 9 86 89 மாதிரி காயின்ஸ். இது ரொம்ப ஓல்டு காயின்.
ம்
இது 2000 காயின்.
ம். இது மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் 2900. இது மட்டும் சொல்லுங்க, எவ்வளோ இருக்கு?
இது 100, 200, 300, 400 இருக்கு.
400. இது
இதை இருக்கு. இதை 700, 8, 9, 10, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17.
1700. அது
பகை இதை 700, 8, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 90, 20, 21, 21 இருக்கு இது.
21. சில்லர் 21. அது
இதை கம்மி.
21. இது 21.
400, 4200.
1 200, 4200.
ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பையன் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட ஃபேஸில் வந்து இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இது மாதிரி இருந்துச்சு. பட்டு குளிக்க வைக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சம் போகுது பாருங்கள். வெள்ளை வெள்ளையாக டாட் டாட்டாக இருக்கு இல்லையா? இது பேபி பிறக்கும்போது வந்து நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிருக்கு. உங்கள் குழந்தைக்கு இருந்துச்சா இல்லையான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எவ்வளோ இருக்குது?
ये 1300।
இது வந்து 1000 ரூபாவா? இது வந்து 1100 ரூபா. டோட்டல் 2100 ரூபா இருக்குது. இது வந்து நோட்டில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறாங்க இப்போது. இது நோட்டு வந்து அதே தான் 2100 ரூபா இருக்குது. டோட்டல் 4200 சேவிங்ஸ் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு உண்டியல் வாங்கியாச்சு. ஸோ இனிமேட்டுக்கு இதுலேயும் சேவிங்ஸ் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.